Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆகாய் 2வது அதிகாரம் 23வது வசனம். Haggai chapter 2 verse 23. நான் உன்னை தெரிந்து கொண்டேன். I have chosen you. ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். அநேக காரியங்களை குறித்து நம்ம யோசிச்சு அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், ஒரு டெசிஷன் எடுப்போம். அப்படிதானே? ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம அவ்வளோ டைம் கொடுப்போம், பார்த்து பார்த்து நம்ம சூஸ் பண்ணுவோம். அப்படிதானே? பைக் வாங்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஒரு கார் வாங்கணும் இல்லை ஒரு புதிய வீடு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நம்ம என்ன செய்வோம், கான்ஷியஸாக அது நல்லா இருக்குதா இது நல்லா இருக்குதான்னு சொல்லி நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்வோம், சூஸ் பண்ணுவோம். அப்படிதானே? ஒரு இடத்துக்கு நீங்கள் ட்ரிப்பு போகணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்ன செய்வீங்க, அந்த பிளேஸுக்கு போனால் நல்லா இருக்குமா, இங்கே போனால் நல்லா இருக்குமா, இங்கே போனால் அந்த புதுசு புதுசாக இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்வோம், சூஸ் பண்ணுவோம். அப்படிதானே? அப்போ ஏசப்பாவும் நம்மளை என்ன செஞ்சிருப்பாங்க, பார்த்து பார்த்து தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. அவருடைய பார்வையில நம்ம எல்லாருமே ரொம்ப விசேஷித்தவர்களாக, ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பிள்ளைங்களாக நம்மளை பார்க்கின்றார். அதனால தான் ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? நீங்க அவருடைய பிள்ளையாக வாழணும், நீங்க சந்தோஷமாக சமாதானத்தோட அவருடைய செல்ல பிள்ளையாக நீங்க வாழணும், அவருக்காக அநேக காரியங்கள் நீங்க செய்யணும்னு ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஏசப்பா உங்களை வேறுபடுத்தியிருக்கிறார். அப்படிதானே? நிறைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இருந்து ஏசப்பா உங்களை செப்பரேட்டா பிரிச்சு எடுத்து ஏசப்பா உங்களை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஷாப்புக்கு நீங்கள் போறீங்க, நிறைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. அப்போ என்ன செய்வோம், நமக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் என்ன செய்வோம், செப்பரேட்டாக எடுத்து வச்சு அதை நம்ம வாங்கிட்டு போவோம். அப்படி தானே? அப்போ மற்ற ட்ரெஸ்ஸுகள் மத்தியில் நமக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம என்ன செய்கிறோம், செப்பரேட்டாக நம்ம பிக் பண்ணி நம்ம எடுத்துட்டு நம்ம அதை நமக்குன்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிப்போம். அப்படி தானே? ஆனால் ஏசப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை சுற்றி அநேக மனுஷங்க இருந்தாலும் ஏசப்பாவுடைய பார்வை உங்க மேல வந்திருக்கு. ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தையே படைத்த ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார்னா நம்ம எவ்வளவு சந்தோஷமாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் அவங்க என்ன செய்யறாங்கன்னா பயந்து போயிருக்கிறாங்க. ஐயோ, வாலிப நாட்கள்ல நான் சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன், இப்போ போய் என்ன தெரிந்து கொண்டாரா? ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில இப்பதான் நான் மேரேஜ் ஆகி குடும்பமா நான் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்ன தெரிந்து கொண்டாரா? அப்போ நான் எனக்காக வாழ முடியாதா, என் குடும்பத்துக்காக வாழ முடியாதா, என்னால படிக்க முடியாதான்னு சொல்லிலாம் பயந்து போயிருக்கிறாங்க. அப்படிலாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க விசேஷித்தவர்கள். உங்களால என்ன முடியுமோ நீங்க ஏசப்பாவுக்காக நீங்க செய்யுங்க.
சுவிசேஷத்தை அறிவிங்க, எல்லார்கிட்டையும் ஏசப்பாவுடைய அன்பை வெளிக்காட்டுங்க. அதற்காக இயேசு உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அநேக மனுஷங்க கட்டப்பட்டு இருக்கிறாங்க, வியாதினால கட்டப்பட்டு இருக்கிறாங்க. நிறைய காரியங்களை யோசிச்சு யோசிச்சு நெகட்டிவ் தாட்ஸ்ல நிறைஞ்சு அவங்க கஷ்டப்பட்டு இன்னைக்கு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் நீங்க ஏசப்பாவை பத்தி நீங்க சொல்லுங்க, நிச்சயம் அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஏசப்பா அவருக்காக வாழ உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க சந்தோஷமாக வாழணும், ஏசப்பாவுக்காக வாழணும். நீங்க இந்த உலகத்துல இருக்கிற அநேக காரியங்களை குறித்து ஃபோக்கஸ் பண்ணாம, நம்ம இந்த உலகத்தையே படைத்த ஏசப்பா என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார், நான் அவருடைய பிள்ளை, நான் அவருக்காக வாழ்வேன்னு சொல்லி நீங்க வாழுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில உங்களை உயர்த்தி வைப்பார். எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக ஏசப்பா உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்களை நீங்க தெரிந்து கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே ஏசப்பா, எந்த நோக்கத்திற்காக ஆண்டவரே நீங்க தெரிந்து கொண்டீங்களோ நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா தேவையானவைகள் எல்லாவற்றையும் நீங்க கொடுத்து பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உலகத்தில் இருக்கிற மனுஷங்க நம்மளை சூஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த ஜாப்பு செய்யணும், இந்த பொறுப்புல இருந்து நீ இதை பண்ணு அப்படின்னு சொன்னால் நம்ம ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு பண்ணுவோம், அப்படி தானே? ஆனால் இந்த உலகத்தையே படைச்ச ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் அவருக்காக நீங்கள் வாழுங்க, அநேக காரியங்கள் செய்யுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார், உங்களுடைய எதிர்காலத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.